ஆ, இது எப்படி தெரியுது? ஆமா, சும்மா உட்காந்துருக்கு. அப்போ அஞ்சு ஆறு ஏழு தெரியுது. இந்த மாதிரி பால் காய்ச்சுனா ஆ போறேன் அப்படின்னு படுத்துருக்கேன் பாரு. நாங்கள் வந்து ஆட்டாமல் இருக்கணுமா?
லைவ் எதுல வந்திருக்கு பாரு.
திண்டுக்கல் பொண்ணுல வேற என்ன சேனல் வச்சுருக்கீங்க ரெண்டு பேருக்கு?
ஆ,
நாங்க ஏழு சேனல்
ஓஹோ,
பாரு.
பாப்பா என்ன செய்றா பாரு.
நீ பாக்குற ஆள பாரு.
யோசிக்கா அவ வெளியே உட்காந்து டிவி பார்த்துட்டு இருப்பா.
வெளியில இல்ல.
ஏன் என்ன அப்படி முடிச்சு வீடியோ ஏழரை தான் ஆகுதோ? நேற்று மாதிரி ஒன்றும் ஆகாது.
நேத்து ஏன்
இப்போ நீங்கள் ஒத்த கண்ணு சரியில்லைன்னு சொல்றியா?
ம்.
ஆ, ரெண்டு பேர் இருக்காங்கப்பா. ஹாய் சொல்லுங்க அத்தை.
ஹாய்
வந்தாங்க.
ஹாய்.
ஹாய், நான் ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க. Hi hi hi. Stand வச்சு நம்ம மாடு இப்படி உட்காருணும்.
ரொம்ப பெருமையாக இருக்கு. யாருமே ஆளை காணோம்.
இப்ப லைவ் போட்டு திருப்பி லைவ் வந்துருக்கு. அந்த லைவுக்கு நோட்டிபிகேஷன்
ஹாய் ஹாய், நம்ம சொந்தங்களே, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருத்தரையும் காணோம். இருந்திருந்து ஒரு லைவ் போட்டா யாரையுமே காணோம்.
ஆட்டாம வைங்க, ஆட்டாம வச்சாதான் தெளிவா இருக்கும் ஃபோன்ல.
ம். நீ தான் இருக்கா? ஹாய் ஹாய் தக்ஷா ஃபேமிலி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அப்பா தான் நீங்க மட்டும் தான் வந்துட்டு இருக்கீங்க, வேற யாரையுமே காணவில்லை. தக்ஷா, தக்ஷா இங்க வா. தக்ஷா, நம்ம லைவ் போலாம். இங்க வர, லைவ் போலாம் வா. ஹாய்.
ரெண்டு லைக்
ம். இங்க
உங்களுக்கு எத்தனை? இங்கே பாருங்க.
எங்க அப்பா? ஆ, இங்க இல்ல. தக்ஷா, தக்ஷா இங்க வா.
ம் தக்ஷா ஃபேமிலி இல்லைங்க ஃபேமிலி. அம்மா அம்மா என்னடாச்சு?
எங்க வீட்டுல திடீர் திடீர்னு எல்லாத்துக்கும் பைத்தியம் பிடிச்சிருது.
திடீர் திடீர்னு உருளுதா, திடீர் திடீர்னு ஓடுதா,
நல்லாதான்ப்பா இருந்தாங்க. திடீர்னு பார்த்தா
அப்படியே மாறிட்டாங்கப்பா. எப்படியெல்லாம் மாறிட்டாங்கன்னு பாரு. அப்படியா? ம் ஹாய்.
மூணு பேர் இருக்காங்க. ஏ ஹாய். கருப்பு கருப்பு
ம் கருப்பு கருப்பா?
கருப்பு கருப்பு ஹாய் சொல்லுங்க.
ஹாய், சாப்பிட்டாச்சா?
என்ன பண்றீங்க சொல்லுங்க.
என்ன பண்றீங்க?
லைவுக்கு முதல் டைம் வந்திருக்கீங்க, welcome. ஏதாச்சும் பேசுங்க சார்,
நம்மளே லைவ் முதல் டைம்.
பேசுங்க அத்தை.
ம்
முதல் நாள் முதல் போனி.
முதல் நாள் முதல் போனி. கொஞ்சம் அப்படியே ஒரு லைக் போட்டுக்கோங்க ப்ளீஸ்.
சாப்பிட்டாச்சா? திருப்பி ஆரம்பிச்சிட்டாங்க லைவ்.
ஆமா, லைக் தான். அவங்க வந்திருக்காங்கன்னா ஒரு ஒரு லைக் போட்டா நல்லா இருக்கும்ல.
எங்க வீடெல்லாம் பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு பிடிக்குமா? எல்லாரும் ஹாய் சொல்லுங்க பாப்போம். சரி, நீங்க சொல்ல வேண்டியதெல்லாம் நான் உட்காந்து சொல்லிட்டு இருக்கேன். சொல்லுங்க சார்.
ஹாய்.
லைவ்ல உட்காந்துக்கிட்டே அமைதியா இருக்கீங்க.
லைவ்ல உட்காந்துட்டு லைவ்ல வந்து கொட்டு கொட்டுது கொட்டுதா ஒருத்தவங்க வந்தாங்க, நானும் ஹாய் சொல்லிட்டேன். என்ன பேரு?
நீங்க ஏதாச்சும் பேசிட்டே இருங்க.
சரி மக்களே, எப்படி இருக்கீங்க?
மக்களே இப்ப ஃப்ரெண்ட்ஸ்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். மக்கள் நம்ம போடுற வீடியோ எல்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? பார்த்து என்ஜாய் பண்றீங்களா? என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னாதான் நாங்கள் அடுத்தடுத்து அடுத்தடுத்து என்ன வீடியோ போடுறது என்ன அப்படின்லாம் நாங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
ஆறு பேர் இருக்காங்க. ஆறு பேரும் ஹாய் சொல்ல சொல்லுங்க. ஹாய் சொல்ல சொல்லுங்க அத்தை, ஆறு பேரையும்.
ஆறு பேர் ஒரு ஹாய் சொல்லுங்க பாப்போம். ஆறு பேர்ல நம்ம லைவுக்கு வரவங்கள ஒரு ஹாய் சொல்லுங்க, ஒரு லைக் போட்டுக்கோங்க.
யார் யார் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். ஐயோ, மூணு பேர் ஆயிட்டாங்க.
ஒன்பது பேர் இருக்கீங்க. யாராவது ஒருத்தர் ஹாய் அப்படின்னு போட்டா தானே. ஒன்றும் இல்லை, அப்படியே ஒரு லைக் பட்டன் தட்டுங்க பார்க்கலாம்.
தக்ஷா ஃபேமிலி ஹாய் அம்மா போட்டுருக்காங்க.
சொல்லுங்க தக்ஷா ஃபேமிலி.
ரெண்டாவது லைக் வந்துச்சா?
வரல.
என்ன ஐயோ, ஒன்பது பேர் இருக்காங்க.
சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? ஆ ஏப்பா ஏன் அழுகுற?
வயிறு வலி.
வயிறு வலிக்குதா சாமி உனக்கு? ஹாய், பத்து பேர் இருக்கீங்க. என்னாச்சு?
அப்ப சோறு வேணும்னு இல்ல, இப்ப அந்த சாக்லேட் எடுத்து தின்னுட்டு அதுக்கு திட்டுறாரு.
ம் ம் ஹாய் ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். லைவ்ல இருக்க அனைவருக்கும் வணக்கம்.
நீங்க யாராச்சும் லைக் போட்டீங்கன்னா சொல்லுங்க. எங்களுக்கு லைக்கே வர மாட்டேங்குது, ஏன்னு தெரியல.
ம். லைக்கு வரும், ஆனா லேட்டா வரும்.
இல்ல, என் மொபைல்ல ரெண்டு லைக்குன்னு காமிக்குது, உங்களதுல ஒண்ணு தானே.
ம்.
Who's coming? How many people?
எட்டு பேர்.
எட்டு பேர் இருக்கீங்க. ஹாய், ஹலோ, ஹாய்.
எட்டு பேர் இருக்காங்க. ஆறு ஒருத்தர், ஒரே ஒருத்தர்.
யாருமே ஹாய் சொல்ல மாட்டாங்க.
ஹாய் சொல்லுங்க லேபர் யாராச்சும் ஒரு.
கருப்பு கருப்புன்னு யாரோ ஒரு ப்ரோ மட்டும் ஹாய் சொல்லு.
ஆமா, அவர் மட்டும் ஹாய் சொல்லியிருக்காரு. ஹாய் சொல்லுங்க லேபர் ஒரு ஆட்டா ஹாய் சொல்லுங்க.
ஹாய் ஹாய் ஹாய், இப்பதான் திண்டுக்கல் இதுல தக்ஷா ஃபேமிலி. ஹாய் ஹாய், அதுல மட்டும் எல்லாரும்.
ஏ பாப்பா குடுக்காத, எதுக்குன்னா வயிறு வலிக்குதுன்றா.
இங்க ஏஞ்சல், ஏ ஏஞ்சல் நெட் இல்ல.
பாத்துக்கிட்டு இருக்கிறதுனால நெட்லாம் போகாது.
ஆ ஏ என்னன்னு கேளு.
என்னதான் இது? ஹாய்.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
வீட்டுக்கு ரிலேட்டிவ் வந்திருக்காங்க.
சரவணன்.
அத்தை ரிலேட்டிவ் வந்திருக்காங்க, வெளியில போயிருக்காங்க. அது முன்னாடி நான் லைவை கண்டினியூ பண்றேன். நாலு பேர் இருக்கீங்க, யாராச்சும் லைக் போடுங்க. இந்தா வந்துட்டாங்க.
இதாங்க, ஒரு லைவ் ஓடிட்டு இருக்கப்போ உங்களுக்கு என்ன டிஸ்டர்பன்ஸ்?
லைவ் ஓடிட்டு இருந்துச்சா, பத்திரிக்கை கொண்டு வந்தாங்க. அப்புறம் பத்திரிக்கை கொண்டு வந்தவங்களையும் கவனிக்கணும்ல. லைவ்ல அஞ்சு பேர் ஆறு பேர் இருக்கீங்க. ஹாய் அப்படின்னு ஒரு மெசேஜ் போடணும், போட்டாதான் தெரியும்.
ஹாய், சாப்பிட்டாச்சா அக்கா?
நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா? அக்கா உங்களுக்கு அக்கா பிரியா அக்காவா?
ஆ சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? லைக் போட்டுக்கோங்க எல்லாரும்.
எல்லாம் ஒரு லைக் போட்டுக்குங்க.
எங்களுக்கு லைக்கே காமிக்க மாட்டேங்குது. நீங்க லைக் போறீங்களா இல்லையா?
நாங்க சாப்பிட்டாச்சு, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
யாரு? சத்யா சந்தியாவா? ம் சாப்பிட்டேன் அக்கா. அம்மா உங்களுக்கு ஓகே.
ம்.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் ஃப்ரீயா இருப்பீங்க.
ஒரு லைக் போட்டுக்கோங்க ப்ளீஸ். எங்க பெரிய இருக்கு. என் கத்தை எதுல போட லைக் போட்டுக்கோங்க ப்ளீஸ்.
ஏன் விடு பாப்பா பாப்பா.
ஏ
விடு, அவளுக்கு வயிறு வலிக்குதுன்னு இருக்கா, விடு.
ஹாய்.
சண்டே என் ஐயோ இங்க
சண்டே.
சண்டே என்ன ஸ்பெஷல் அம்மா?
இன்னைக்கு சண்டே எங்க வீட்ல.
நான் தான் சமைச்சேன்.
ஆ.
நான் தான் சமைச்சேன். எங்க அத்தை சொல்லுவாங்க என்ன சமைச்சேன்னு. சொல்லுங்க அத்தை, எப்படி இருந்துச்சு, என்ன சமைச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
சிக்கன் குழம்பு, சிக்கன் அவ இது அது ஃப்ரை மாரி.
ஃப்ரை ஃப்ரை மாதிரி
அதுக்கப்புறம் ரசம், ஒயிட் ரைஸ் சாப்பிட்டாச்சு மத்தியானம்.
ரசம் சொன்னீங்களா, எப்படி இருந்துச்சு?
ம் ரசம் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு. நான் வந்து இப்ப எல்லாம் அதிகமாலாம் சாப்பிட்றது இல்ல. பார்த்தா சொல்லுவீங்க, இவ்வளோ வெயிட்டா இருக்கீங்க, அதிகமா சாப்பிட்றது இல்லையா?
எங்க அத்தை வந்து ஆப்ரேஷன் பண்ண உடம்புனால அப்படி இருக்காங்க.
ஆமா.
ஆப்ரேஷன்னா அந்த குழந்தை பெத்துக்கிற ஆப்ரேஷன் அப்படி கிடையாது, கர்ப்பப்பை.
கர்ப்பப்பை எடுத்தாச்சு. அது பத்து வருஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. அதான் என் உடம்பு இப்படி வெயிட் போட்டு ஒண்ணும் செய்ய முடியல. ம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி உடம்பு. ஆனா எங்க அத்தை சாப்பிடுறது கொஞ்சம் சாப்பிடுவோம். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க? ஸ்பெஷல் இன்னைக்கு? எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டிவி பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்ல தூங்க போயிட்டீங்களா? மணி ஏழே முக்கால் ஆச்சு. எங்க வீட்டுல ஒவ்வொரு நாள் ஏழு மணிக்கெல்லாம் கூட தூங்குவோம்.
ஏழு மணிக்கும் தூங்குவோம், எட்டு மணிக்கும் தூங்குவோம், ஆறு மணிக்கும் தூங்குவோம்.
என்ன வந்துச்சு? ஓகே அம்மா அக்கா good night. Good night.
night. Okay, உங்களுக்கும் குட் நைட்.
திண்டுக்கல் பொண்ணு சுத்திக்கிட்டே இருக்கீங்க.
திண்டுக்கல் பொண்ணு சுத்துது. சரி போதும், கட் பண்ணிடுவோமா?
கொஞ்சம்.
ம்.
ஆஹ் யாரோ ஒருத்தவங்க இருந்தாங்க.
நம்ம அதுல தக்ஷா பம்பள எவ்வளோ வந்துச்சு? கட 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 கடன்னு வந்துச்சுல.
அதுல இருக்க சப்ஸ்கிரைபருக்கும் இதுல இருக்க சப்ஸ்கிரைபருக்கும் கம்மி இல்ல அத்தை.
ஆ.
ஓகே, மூணு பேர் இருக்கீங்க, யாருமே லைக் போட ஒரு லைக் தான் காமிக்குது. யாரும் லைக் வந்து எடுத்துட்டு போயிட்டீங்க. இப்ப ஜீரோ வாட்ச் ஆத்த.
ஆஹ. ம் சரி, கட் பண்ணிக்கோ.
ஐயோ
ம். என்ன?
இது ஒரு லைக்.